வணக்கம். கம்பராமாயணம் பாலகாண்டம் ஒன்று ஆற்றுப்படலம் அவை அடக்கம் பாடல் எண் நான்கு. ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று. பாடியவர் Rajendran Sivaramapillai. அவை அடக்கம். ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குபூ புக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்று இக்காசியில் கொற்றத்து இராமன் கதையரோ. நொய்தின் நொய்ய சொல் நூற்கலுற்றே எனை வைத வைவின் மராமரம் ஏழ் துழை எய்த எய்தவர்க்கு எய்திய மாக்கதை செய்த செய்தவன் சொல் நின்ற தேயத்தே. வையம் என்னை இகழவும் மாசு எனக்கு எய்தவும் இது இயம்புவது யாது எனின் பொய்யில் கேள்வி புலமையினோர் புகழ் தெய்வமாக்கவி மாட்சி தெரிவிக்கவே.